Hello friends, welcome to Pets of my house channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படி தாமரை விதை மூலியமாக தாமரை பூ வளர வைக்கிறதுங்கிறது தான். நான் இதை உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதுதான் தாமரை விதை ஃப்ரெண்ட்ஸ். இந்த தாமரை விதையை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முதல்ல வந்து ஒரு தாமரை விதையில் வந்து கிராக் வர செய்யணும். அதுக்கு நாம் ஒரு வெயிட் எடுத்து அதை வந்து தாமரை விதை மேலே ரொம்ப லேசாக அப்படியே தட்டணும். அப்படி தட்டும்போது ஒரு லேசான ஒரு கிராக் விழும். கிராக் வந்து லேசாக தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு ரெண்டாக உடச்சிடாதீங்க. அப்படி ரெண்டாக உடச்சிட்டிங்கன்னா அது வந்து வேஸ்ட்டு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்து கிராக் விழுற மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி கிராக் விழுந்துருச்சுன்னா நாம் ஒரு கப்லையோ ஒரு சின்ன பக்கெட்லேயோ அதை வந்து ஊற வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நாளைக்கு அதை வந்து ஊற வைக்கணும். ஒவ்வொரு நாள் ஆக ஆக அது அப்படியே வளர்ந்து பெரிய ஒரு 2 இலை செடி மாதிரி வளர்ந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டே 1 ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொஞ்சம் கிராக்ஸ் வந்து, அதாவது உள்ளே இருக்கிற இலை வந்து வெளியே வர்றதுக்காக முயற்சி பண்ணுது. அதனால் கிராக் வந்து பெருசாக இருக்கிறத நீங்களே பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பக்கெட் வந்து சின்ன பக்கெட் வந்து ரெடி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தாமரையை நடவு செய்கிறது வந்து அந்த பக்கெட்டில் தான் நடவு செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதுக்கான மண் வந்து களிமண் தான் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா களிமண்ணும் செம்மண்ணும் இல்லைன்னா தோட்டத்து மண் கூட கலந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி களிமண்ணை வந்து ஊற போட்டு நல்லா ஊற வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் வந்து இந்த மாதிரி பெரிய பக்கெட்டுக்குள்ளே இந்த சின்ன பக்கெட்டை வச்சு அதில் தான் நடவு செய்ய போகிறோம். பெரிய பக்கெட்டோட இந்த சின்ன பக்கெட் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்தடுத்து என்ன செய்யணுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.